தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து நமக்கு சாதகமான நேரம் எப்போ வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதா எல்லாருமே ஜாதகம் பார்க்குறோம். அதே மாதிரி சாதகம் இல்லாத நேரம் வந்தால் அதை எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது சில பேருக்கு ஐடியாவே இல்லாம தான் நிறைய தொழிலில் நஷ்டத்தை சந்திக்கிறோம், குடும்ப வாழ்க்கை நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இப்போ ஏற்பட்ட சூழல்ல ஒரு பேட் டைம் வந்தால் எப்படி அதை தக்க வச்சுக்கலாம், அது இந்த மாதிரியான டைம் பீரியட்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ராகுட இணைகிறார். ஏன்னா செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ராகும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எதிர்மறையான ஒரு கிரகங்கள்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரெண்டும் இணைஞ்சதுன்னா அதீத கோபமும் நிறைய சங்கடங்களையும் குடும்ப வாழ்க்கையிலையும் தொழிலையும் நிறைய சங்கடங்களை கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட சூழல்ல இந்த காலகட்டம், அது இந்த 40 நாள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாங்க, என்ன மாதிரியான கவனமா நம்ம இருந்தா இந்த காலகட்டத்தை நமக்கு தகுந்த மாதிரி மாத்தலாம் அப்படிங்கிறத மிக டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசி காலச்சக்கரத்துல மூன்றாவது ராசி, அது புதனை அதிபதியாய் கொண்ட ராசி. உங்க ராசிக்கு 10வது வீட்டுல செவ்வாய் ராகு வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த 10வது வீடு அப்படின்னா அது தொழில் ஸ்தானம்னு சொல்லலாம். அந்த தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி யாரு? அந்த வீட்டுக்கு அதிபதினா குரு பகவான். அவர் வந்து கிட்டத்தட்ட 11ல இருப்பார், திரும்பி 12க்கெல்லாம் வருவார். ஆனா பட் இருந்தாலும் இந்த 10ல ராகு செவ்வாயுடைய இணைவு. இந்த ராகு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவருடைய பாதை வேற, செவ்வாயுடைய பாதை வேற. இப்ப ரெண்டு பேரும் ஒரே வழியில ஒரு இடத்துல இணையும் பொழுது அதீதமான அந்த கோப குணாதிசயங்கள் இருக்கும். அப்போ நம்ம வந்து இந்த டைம் பீரியட்ல நம்ம கவனிக்கக்கூடிய 4 விஷயங்கள் என்னங்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த 4 விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் நீங்க என்ன கவனிக்கணும் தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, மெயினா வந்து இந்த டைம் பீரியட்ல அதீதமாக ஒரு முதலீடுகளை போடுறது அவாய்ட் பண்ணணும். தொழிலுக்காக முதலீடுகள் போடுறதை அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி தொழில் வேலையாட்கிட்ட கொஞ்சம் இந்த காலகட்டங்கள் அனுசரித்து பயணிக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுடைய பார்ட்னர் கூட நீங்க இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் கவனமா அவர்கிட்ட என்ன சொல்றாரு, என்ன பண்ணிட்டு இருக்கிறாருங்கிறத காது கொடுத்து கேட்டு அவருடைய ஆலோசனை கேட்டு நீங்க ரெண்டு பேருமே ஆலோசனை பண்ணி பண்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு நிதானத்தோட செய்யணும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கேர்ஃபுல்லா பயணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ரெண்டாவது வந்து வேலை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிறைய பேருடைய ஜாப் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. என்னைக்கு வேலையை விட்டு எடுப்பாங்கன்னு தெரியல, என்னைக்கு வேலையை விடக்கூடிய சூழல் உருவாகும்னு தெரியல, என்னைக்கு நமக்கு ஜாப் நல்ல ஜாப் கிடைக்குன்னு தெரியல, நிறைய குழப்பத்தோட பயணிக்கிறாங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 25 வயசுல எனக்கு வேலை இல்லைன்னு சொன்னா அது பெரிய விஷயமே கிடையாது. 35 வயசுல சொல்றதுங்கிறதே ஒரு பெரிய கஷ்டமான விஷயம். ஆனா இன்னைக்கு 45 வயசு 50 வயசு அந்த வயதாக எல்லாருமே வேலை இழந்து இன்னைக்கு வீட்டுல உட்காரும் பொழுது நிறைய விஷயங்கள்ல ரொம்ப வருத்தப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டுருது. அது காரணம் என்னன்னா வேலை இழப்பு, எப்ப வேணா என்ன நேரம் வேணா நமக்கு நடக்குது. அப்ப இன்னைக்கு அந்த ஒரு சூழல்ல தான் நம்ம இருக்கோம். இப்ப ஏற்பட்ட சூழல் நீங்க இதை கவனிக்கணும். என்ன கவனிக்கணும்னா இந்த மாதிரியான காலங்கள்ல அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. டக்குன்னு எனக்கு வேலை வேண்டாம் நம்மளே வந்துடக்கூடாது. இல்லை எனக்கு வேலையை விட்டுட்டாங்க, என்னை வந்து வெளியே போக சொல்லிட்டாங்க, எனக்கு எப்போங்க வேலை கிடைக்கும் அப்படின்னாலும் இந்த மாதிரியான காலகட்டங்களில் கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா உங்களுக்கான கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கட்டாயமா கிடைக்கும். ஒரு நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரியான சில முயற்சிகள் எடுங்க. ரெண்டாவது கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள்ல. ஃபேமிலி அப்படின்னாவே இன்னைக்கு நிறைய பேருடைய லைஃப்ல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணிட்டு சந்தோஷமா வாழக்கூடிய பீப்புள்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 50% பேரை சொல்லலாம். ஒரு 50% பேர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சங்கடங்களோட தான் பயணிக்கிறாங்க. இன்னைக்கு உறவுக்காகவும் ஊருக்காகவும் வாழக்கூடிய ஒரு 25% வச்சுக்கலாம். 25% பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துறாங்க, எனக்கு நீ வேண்டாம் நான் வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு லைஃப்பை சார்ந்து பயணத்துல போயிடுறாங்க. அதுலேயும் நிறைய சிரமப்படுறாங்க. அவர் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு பார்க்குறப்ப எல்லாமே இழந்து உட்கார்றது நிறைய பேர் பார்க்குறப்ப இந்த மாதிரியான காலங்கள் இந்த ராகு செவ்வாய் என்ன பண்ணும் அப்படின்னா அதீதமான கோபங்களை கொடுக்கும். அப்படிங்கிறனால முன்கோபத்தை அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏதாவது அவசர முடிவுகள் ஃபேமிலி சார்ந்து எனக்கு நீ வேணாம் உனக்கு நீ வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா கூட யோசிக்கணும். மனம் விட்டு பேசலாம் அல்லது பேசாம இருக்கலாம். இப்படிப்பட்ட சூழலை நீங்க குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல கவனிக்கணும். மெயினா கவனிக்கணும். அதுதான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கோவப்படக்கூடாது. மைண்ட்லாம் புரிஞ்சுக்குங்க. தேவையில்லாத கோபங்கள் உங்களுடைய வாழ்க்கை இந்த சூழல்ல இது கிட்டத்தட்ட 40 நாள் தான். ஆனால் இந்த 40 நாளுக்குள்ள இந்த மாதிரி சிக்கலெல்லாம் வரலாங்கனாலும் மிதுனராசி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி மூன்றாவது விஷயம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் பீரியட்ல நல்ல ஒரு சூழல் உண்டு அப்படின்னாலும் கூட ராகு செவ்வாய் இணைஞ்சாவே மெயின் பிரச்சனை என்னவா இருக்கும் அப்படின்னா உடல் உபாதை. இந்த பொதுவாகவே இந்த ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ இன்னைக்கு சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு செக் பண்ணீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு லோ ப்ரெஷர்னு சொல்லலாம். ஆனால் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர் தான் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா முன் கோபங்கள் அதிகமாக இருந்து பார்க்குறோம். எல்லாருக்கும் கோபம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி அந்த ராகு செவ்வாய் இணைஞ்சுன்னா என்ன பண்ணால் இயல்பாகவே அந்த கோபங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எதை எடுத்தாலும் கோபப்படுறது, எதை எடுத்தாலும் டென்ஷன் ஆகுறது, பதட்டப்படுறது, ஈஸியாக நடக்கிற ஒரு விஷயமா இருந்தால் கூட நம்ம அப்படியே மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு பண்றது, அல்லது நமக்கு நாளைக்கு முடியுங்கிற காரியத்துக்கு நாளானைக்கு முடியுங்கிறனால அந்த ஒரு டென்ஷன்லேயே பயணிக்கிறது, இப்பெல்லாம் இருக்கிறதுனால இந்த ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரியான சூழல்ல இந்த சர்ஜரி அப்படிங்கிற ஒரு சூழல் கூட நடக்கலாம். ஒரு சிலருக்கு அதுக்கான டாக்டர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான டைம் அதை நீங்க எடுத்துக்கலாம். மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இதை வந்து நீங்க கவனிச்சுக்குங்க. அடுத்து நான்காவது விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த திருமண தடை அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையை சொல்லலாம். திருமண தடைங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு நிறைய பேருடைய ஜாதகங்களை நம்ம பார்க்கும் பொழுது வயதை தாண்டிய திருமணமா தான் இருக்கு. 27 வயசு நடக்க வேண்டிய திருமணம் இன்னைக்கு 29 வயசாகி நடக்கல, 30 வயசாகி நடக்கல, 35 வயசாகி நடக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மாப்பிள்ளை பிடிக்க மாட்டேது, பொண்ணை பிடிக்க மாட்டேது, அல்லது லவ் பண்ணிடுறாங்க. லவ் பண்ணிட்டு அதுல ஒரு ஏமாற்றம் சந்திச்சு இன்னொரு லைஃபுக்கு வர்றதுக்கு டைம் ஆகி போயிருது. அல்லது படிக்கிறாங்க, படிப்பு மேல் படிப்பு முடிக்கிறதுக்குள்ள டைம் ஆகி போயிருது. இப்ப நிறைய தடைகள் இருந்துட்டு இருக்கு. இப்பேற்பட்ட சூழல் இந்த காலகட்டத்திலையும் இந்த 40 நாள் அப்படிங்கிறதுல இந்த ராகு செவ்வாய் இணைஞ்சதுனாவே நீங்க எதிர்பார்க்கிற வாழ்க்கையில ஒரு சில ஏமாற்றங்கள் வரலாம். அப்படிங்கிறனால இந்த மாதிரியான சூழலை கொஞ்சம் நீங்க அதை பெருசுபடுத்தாம இந்த காலகட்டத்தை கடந்து போறது ரொம்ப நல்லதுங்க. ஆக மொத்தத்தில் இந்த மாதிரியான தடுமாற்றம் இந்த 4 விஷயங்களை நீங்க கவனிச்சுக்கிட்டு வரணுங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினருக்கும் இந்த மாதிரியான வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில தடையா இருக்கிறாங்க மிதுன ராசிக்காரங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வகையில சப்போர்ட்டா இருக்கட்டும். ஆகும்போது எல்லா வகையிலும் நன்மை நடக்கும், தைரியமா இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து இப்போ இந்த ராகு செவ்வாய் இருந்தால் என்னெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பொதுவாக வந்து இது வந்து கோச்சாரத்தில் வந்து கிரகங்கள் நம்ம சொன்ன மாதிரி எப்பவுமே மாறிட்டே இருக்கும். மாறுறதை வச்சு நம்ம வந்து முடிவெடுக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த ராகு செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு இப்போ பார்த்தீங்கன்னா குருவுடைய வீடு. அந்த குரு இருக்கக்கூடிய இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேசத்தில், அடுத்த ரிஷபத்துக்கெல்லாம் பயிற்சி ஆவார். இப்படி மாறிட்டே தான் இருக்கும். இப்போ கிரகங்களுடைய பயிற்சி அப்படிங்கிறது பொதுவாக நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ அந்த நடந்துகிட்டே இருந்துட்டா கூட என்னுடைய தொழில் ஏன் எனக்கு இந்த அளவுக்கு வளம் பெறலை, நான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழில் சரியா இல்லையா அப்படின்னு தெரியாம ஒரு சிலர் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு ஃபுட் ரிலேட்டடான தொழில் பண்ணால் நல்லா இருக்கும். ஆனால் அவர் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அக்னி லைன்ல இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் ராசி இருக்கும், பட் அவர் என்ன பண்ணுவார், நெருப்பு ராசி இருந்தக்கூடிய தொழில் அவங்க பண்ணிட்டு இருப்பார். இப்படி பண்ணி ஆப்போசிட்டா சில வேலையெல்லாம் பண்றப்போ நமக்கு என்னன்னா பெரிய அளவுக்கு தொழில் வளர்ச்சி இருக்காது. அப்போ ஒரு மாதிரி மந்தமாவே பயணிப்போம். ஒரு சிலர் நல்லா படிச்சிருப்பாங்க, அவங்க படிச்சதுக்கு சம்மந்தமில்லாத வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு சிலருக்கு அமையும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதே மாதிரி ஒரு சிலருக்கு கரெக்டான திருமணம் ஆக வேண்டிய நேரத்தில் திருமணம் ஆகணும், ஆகாம தள்ளி போயிட்டே இருக்கும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு தள்ளி போயிட்டே இருக்கும். இப்பெல்லாம் நிறைய தடைகளும் ஒரு சிலருக்கு இருக்கும். இல்லைன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே லைஃப்ல நிறைய சங்கடங்களை அனுபவிச்சுட்டே இருக்குங்க. பல அவமானங்களை சந்திச்சுட்டு இன்னும் எனக்கு வெற்றிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குங்கிறவங்களையும் பார்க்குறோம். அப்போ இத்தனை விஷயங்களுக்கு ஒரே விடை என்ன அப்படின்னா நம்மளோட சுய ஜாதகம். ஏன்னா நம்ம திசா புத்தி 100% நீங்க கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகம் நீங்க எப்படி ராசி பலன் பாக்குறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு இப்ப என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, உங்களுக்கு அந்த ராசிநாதன் அந்த புத்தி வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு ஃபேவரா இருக்கா, அல்லது திசை வந்து உங்க ராசிக்குரிய அமைப்புல எந்த அளவுக்கு ஃபேவரா இருக்கு, இதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தை என்னெல்லாம் செய்யலாம், என்ன பண்ணா எனக்கு நமக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்குங்கிறத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ண ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலாக செக் பண்ணுங்க. உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சம் நம்மளை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்துல ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்கு. நேரில் வரனாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் அற்புதமான ஒரு ஆப்ஷன் இருக்கு. வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வாட்ஸ்அப்லேயே ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் ஃபாலோ பண்ணுற அனுப்புகிற மெசேஜை ஃபாலோ பண்ணுங்க. சொல்கிற மாதிரி நீங்கள் அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் சுயஜாதகம் நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு என்னெல்லாம் பண்ணால் நல்லா இருக்குங்கிற டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு பயணம் செய்ய கட்டாயமாக நல்லது நடக்கும். கண்டிப்பாக இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்களில் அடுத்தடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.